Hello friends, welcome Sundar Garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு கொடி வகையை தான் பார்க்க போகிறோம். இந்த கொடி நிறைய இடங்கள்ல இருந்திருக்கும், நம்ம அதை நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டோம். கொஞ்சம் கவனிச்சோம்னா அந்த கொடி ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்து மழை பெஞ்சதுனால கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. ஜூலை மாதம் ஆரம்பித்ததுனால பேக்ஸ் என்னோடய ஆஃபீஸ்க்கு பேக் சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கொடி ஃபுல்லாக இருந்துச்சு. நான் கூட அது வேஸ்ட்டு கொடி, இதை தூர போடணும்னு சொல்லிட்டு எடுத்து போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் கவனிக்கல. பட் எதாச்சும் நான் ஜன்னல் சைடில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டிஷாக ஒரு பழம் ஒன்று இருந்துச்சு. பார்த்தா அது கோவக்காய் பழம் தான். ஃபைனலாக இது வந்து கோவக்காய் கொடின்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. என் ஃப்ரெண்டு உதயா தான் அதை பறிக்க தூண்டினா. நான் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்தேன். அதுக்கப்புறம் போய் நாங்கள் ரெண்டு பேரும் வாங்கி வாங்கி ஃபுல்லாக பறிச்சிட்டோம். இந்த வீடியோ எண்டில் அந்த உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். கொடி பாருங்கள், அவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாகவே காய் தான். அது மறைஞ்சிருக்கு. வெளியேருந்து பார்க்க காய் இருக்கிற மாதிரியே தெரியாது. ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காய் இருக்குது. கோவக்காய் மேக்ஸிமம் வந்து பாவக்காவோட கொஞ்சம் கசப்பு கசப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது யாரும் சாப்பிட்றதில்ல. ஆனால் கோவக்காயில் அவ்வளோ மருத்துவ விஷயங்கள் இருக்குது. நம்ம சாப்பாட்டில் வந்து எல்லா விதமான காய்கறிகளையும் ஆட் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் ஒவ்வொரு சத்து இருக்குது. அது மாதிரி கோவக்காயில் பார்த்தீங்கன்னா நம்ம உதட்டில் ஏற்படுது இல்லையா புண்ணு, சின்ன சின்ன புண்ணு, இந்த பல்லுக்கடையில் இந்த ரத்த கசிவு ஏற்படுறது, அதெல்லாம் இது சரி பண்ணுன்னு சொல்கிறாங்க. நம்ம ட்ரை பண்ணணும் கண்டிப்பாக. அப்போ தான் இது சுகர் பேஷண்ட்லாம் கண்டிப்பாக கோவக்காய் கண்டிப்பாக ரெகுலராக எடுத்துக்கணும். ரொம்ப நல்லது இந்த கசப்பு தன்மை. இதோட இலையை கூட நம்ம சாப்பிட்லாம், சமைச்சு சாப்பிட்லாம்னு சொல்கிறாங்க. மற்ற கீரையோட ஆட் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்றாங்க. இந்த சைடு பாருங்கள், பேக் சைடு ஃபுல்லாக இங்கேருந்து அங்கே வரைக்கும் அந்த கொடி இருக்குது. அதோட லீஃப் நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது உங்கள் சைடில் எங்கேயா கிடச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அது லீஃபை பார்த்து வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக பூ பூக்கும், அதுக்கப்புறம் தான் காய் வரும். பாருங்கள் லீஃப் எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி தான் லீஃப், அதோட லீஃப் இருக்கும். நிறைய பிஞ்சு இருந்துச்சு, நிறையா கோவக்காய் பழம் இருந்துச்சு. நான் அப்படியே கடிச்சு சாப்பிட்டுட்டேன். இது அதோட பிஞ்சு. இன்னும் பிஞ்சு இருக்குன்னு சொல்லி நாங்கள் விட்டு வச்சுருக்கோம், மொத்தமாக பறிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவக்காய் கொடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா படர்ந்து நல்லா வந்திருக்கு. இது இதோட கட்டிங் வச்சாலே வந்துடும். இது விதையை வந்து பார்த்திங்கன்னா பழத்தை க்ரஷ் பண்ணி நம்ம போட்டு மண்ணை தூவி விட்டாலே போதும், ஈஸியாக வந்துடும். கட்டிங் வச்சாலும் ஈஸியாக வரும். சீசன் பிளான்ட் தான். யாருக்கா வேணும்னா கண்டிப்பாக மதுரையில் இருந்தாலும் சொல்லுங்கள், அந்த கட்டிங் கண்டிப்பாக உங்களுக்கு தர்றேன். ம் கோவக்காயில் வந்து நம்ம பொரியல் செய்யலாம். இது பஜ்ஜி மாதிரி நீங்கள் கீரி அப்படி அது அப்படி சாப்பிட்லாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது வந்து வடகம் போடலாம். எங்கள் அம்மாட்ட சொன்னேன், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்ம இதை வந்து மோர் வத்தல் மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இந்த ஆஃபீஸ் சைடில் தான் அந்த கேட் இருக்குது. அந்த கேட் வழியாக உள்ளேன்னு போய் தான் நான் மேலே போய் அந்த எல்லாத்தையும் பறித்தேன். ம் இன்னும் விட்டுருக்கேன். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு திரும்ப பறிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன். ஸோ இயற்கை வந்து நமக்கு நிறைய விஷயம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அது அதுக்கு வந்து அளவே இல்லை. என்ன கேப் கிடைக்குதோ அந்த கேப்லேருந்து செடி வளர்ந்து நம்மளுக்கு அவ்வளோ பெனிஃபிட் கொடுத்துருக்கு. நல்லா இருக்குது பாருங்கள். அந்த கொடிக்கு ரொம்பவே thanks சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த இது உங்களுக்கு ஏதாவது எங்கேயாவது நீங்கள் போகிற வேலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்து நோட்டீஸ் பண்ணி இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய காய் இருக்குது. ஆமாம், ஸோ அவனும் நானுமே இதை எடுத்துகிட்டு போனோம். So happy gardening, thank you so much. Next video நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அப்புறம் மதுரை கார்டனிங் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். முயல் வளர்ப்பும் நம்ம போட்டுட்ருக்கோம், அதை நீங்கள் பாருங்கள்.